மாட்டினீங்களாடா? இன்னைக்கு நீங்க என் கையில இருந்து தப்பவே முடியாது.
எங்களை மன்னிச்சிருங்க சார். டேய் கால விடுறா.
ஐயோ, காலை வாரிட்டானுங்களே.
நீ ஏன் காலை அவங்க கிட்ட கொடுத்த?
நான் எங்க காலை கொடுத்தேன்? அவனுக்கு தான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி என் காலை வாரி விட்டுட்டானுங்க.
அந்த நம்பூதிரி சொன்னது சரியாதான் போச்சு. நீ அவங்கள பிடிக்கவே முடியாது.
புடிச்சு காட்டுறேன். இதெல்லாம் போலீஸ்காரங்களுக்கு வீர தழும்பு.
ஆமா, ஒரு எலும்பு கூட பாக்கி இல்ல, எல்லாம் உடைஞ்சு போச்சுன்னு டாக்டர் சொல்லிட்டு போறாரு. நீ என்னடானா வீரத்தழும்ப பத்தி பேசிக்கிட்டு இருக்க. இனிமேலாவது அவங்கள கண்ட ஒதுங்கி போ.
என் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் நான் ஓயவே மாட்டேன்.
உன் உடம்புல ஏது ரத்தம்?
என்னடா அது, இந்த வண்டியை காணணும் தான் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன். அதுக்குள்ள எங்க வந்து நிக்குது? ஒருவேளை திருட்டவனுக்கு இந்த வண்டி பிடிக்கலையோ?
பிரியமான நண்பருக்கு,
அடி, என்னமோ ஒன்னாம் கிளாஸ் ஒன்னா படிச்ச மாதிரி எழுதியிருக்கான்.
என் மனைவிக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தால் உங்கள் வண்டியை உங்கள் அனுமதியின்றி ஆஸ்பத்திரிக்கு எடுத்து சென்று விட்டேன். உங்கள் வண்டியை உங்களிடமே ஒப்படைத்து விட்டேன். இருந்தாலும் தப்பு செய்த குற்ற உணர்வு உறுத்துவதால் நாங்கள் செல்வதாக இருந்த 5 சினிமா டிக்கெட்டை இத்துடன் வைத்துள்ளேன். நீங்கள் குடும்பத்துடன் சென்று சந்தோஷமாக பார்க்கவும். படத்தின் பெயர் திருடா திருடி. இப்படிக்கு உங்கள் ஆறு நண்பன்.
ஏண்டா நானே திருடன், என்கிட்டயே திருட்டு வேலையை காட்டுறியா? நாங்க குடும்பத்தோட சினிமாவுக்கு போயிருவோமா? இவர் நோவாம வந்து வீட்டுல இருக்கிறதான் தட்டிட்டு போயிருவாராம். வாடி வா சுந்தரி, சுந்தரி
என்னங்க கூப்பிட்டீங்களா?
உள்ள போய் பேசிக்கலாம். ஒரு த்ரில்லிங்கான மேட்ரு, ஒரு விஐபி வர போறாரு.
யாருங்க விஐபி?
வாடி உள்ள போய்.
யாருங்க? அட சொல்லுங்க, ஏன் இப்படி இழுத்துட்டு போறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் கதவு சாத்துறீங்க? விஐபி வராருல.
அந்த விஐபி பூட்டின வீட்டுக்குள்ள மட்டும் தான் வருவாரு. நீ போ போ.
TVS 50 காணோம். நம்ம பிளான் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருச்சு. இங்க ஒரு ஒரிஜினல் திருட வரப்போறது தெரியாம அங்க திருடா திருடி படம் பாக்குறது குடும்பத்துல போயிட்டாங்க போல இருக்கு. ஆனா மெயின் சீனே இங்கதான். இந்த கதவுக்கு இது ஒர்க் அவுட் ஆகாது. இதுதான் கரெக்ட். நான் வந்துட்டேன் செல்லம். இந்த ப்ராஜெக்டோட நம்ம செட்டில்டு. ஆஹா, நாம நினைச்சதோட ப்ராப்பர்ட்டி அதிகமா இருக்கும் போல இருக்கே. இதுக்கு டெம்போ டிராவலர் பத்தாது.
பிஸ்கெட் பாத்தியாச்சே, சின்ன சின்ன திருட்டு தானே பண்ணுவான்.
திருடனா?
ஹலோ, சுந்தரா டிராவல்ஸா? அதான் நான் தான் பேசுறேன். ஏற்கனவே ஒரு டெம்போ டிராவல் புக் பண்ணிருந்தேன்ல, அது இப்ப கேன்சல். இல்ல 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 இல்ல, 2 கண்டெய்னர் அனுப்புங்க.
ரெண்டு கண்டெய்னரா?
விட்டா டைட்டானிக் கப்பல் வச்சு வீட்டையே தள்ளிட்டு போயிடுவான் இருக்கு.
கூட 10 ஆளுங்க சேர்த்து அனுப்புங்க. பேட்டா கண்டெய்னர் கால் பண்ணிடலாம் சார். ஆமா சார், வச்சுங்க சார், வச்சு சார். ஓகே.
சோபா டேப்பு இருக்காரு.